மொய் வைக்கும்போது 1 ரூபா சேர்த்து வைப்பது ஏன் தெரியுமா? கல்யாணம், காதுகுத்து, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகளின் போது மொய் செய்யும் பழக்கம் நமது முன்னோர்கள் காலத்திலிருந்து வழக்கத்தில் உள்ளது. மொய் செய்யும் போது 100, 500, 1000 என்று மொய் செய்யாமல் அதனுடன் 1 ரூபாய் வைத்து மொய் செய்வது ஏன் தெரியுமா? ஒவ்வொரு வழக்கத்திற்கும் ஒரு காரணம் உண்டு. ஆம், அந்த காலத்தில் பணம் என்பது பொன் மற்றும் வெள்ளி போன்ற மதிப்புமிக்க உலோகத்தில் நாணயங்கள் வடிவத்தில் உருவாக்கப்பட்டு புழக்கத்தில் இருந்து வந்தன. அதுவும் சும்மா இல்லை. ஒரு வராகன் பொன் என்பது 32 குன்றி எடை. அந்த 32 என்பது 32 வகையான தர்மங்களை குறிப்பது. எனவேதான் இது தர்மம் தவறாது சம்பாதித்த நாணயம். இதை நீங்களும் தர்மம் வழுவாமல் செலவிடுங்கள் என்பதை நினைவூட்டும் வகையில் இந்த மொய் பணமும் அந்த காலத்தில் மதிப்புமிக்க உலோக நாணயங்களால் வழங்கப்பட்டு வந்தது. அதனால் மொய் செய்பவருக்கு தான் ஒரு மதிப்புமிக்க பொருளை அன்பளிப்பாக கொடுத்ததாக ஒரு மனநிறைவு இருந்தது. ஆனால் நோட்டுகள் என்கின்ற ரூபாய் தாள்கள் புழக்கத்தில் வந்த நாணயத்தின் இடத்தை பிடித்து கொண்டன. நோட்டுத்தாள்கள் உலோக நாணயங்களைப் போல் உண்மை மதிப்பு கொண்டவை அல்ல. எனவே ரூபாய் தாளை மொய் பணமாக கொடுப்பவர் மனதில் தான் ஒரு உண்மையான மதிப்பு கொண்ட பணத்தை மொய்யாக செய்யவில்லை என்ற மனக்குறைவு இருந்தது. எனவே மொய் பணமாக வைக்கும் ரூபாய் தாளுடன் மெய்யான மதிப்பு கொண்ட வெள்ளி 1 ரூபாய் நாணயத்தையும் சேர்த்து கொடுக்கும் பழக்கத்தை உருவாக்கி மனக்குறையை போக்கிக் கொண்டனர். எனவேதான் நம் மொய் பணம் வைக்கும் புழக்கத்தில் 11, 51, 101, 1001 என்று 1 ரூபாய் சேர்த்து வைக்கும் பழக்கம் மரபானது. அதனால்தான் முன்னோர்கள் இப்படி ஒரு வழக்கத்தை ஏற்படுத்தியுள்ளனர். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவில் கமெண்டில் சொல்லுங்கள். Ramani in ulagam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஆதரவு தெரிவியுங்கள். நன்றி. பாய்.